வணக்கம் நண்பர்களே. டொயோட்டா நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னோவாவில் இப்போ வந்து அவங்க வந்து எலக்ட்ரிக் மாடலை விற்பனைக்கு வந்து கொண்டு வரக்கூடிய ஒரு பிளானில் வந்து இருக்காங்க. இந்தோனேஷியா இன்டர்நேஷ்னல் மோட்டார் ஷோவில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னோவா கார் அதில் வந்து பிஇவி கான்செப்ட் அப்படின்னு சொல்லிட்டு இன்னோவாவில் எலக்ட்ரிக் வேரியண்ட்டை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஷோ பண்ணியிருக்காங்க. இன்னோவா பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் வந்து டாப்பில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான எம்பிவி ரக காராக வந்து இருக்குது. இப்போ அதில் வந்து எலக்ட்ரிக்கும் வந்து வரப்போகிறது அப்படிங்கிறது நல்ல ஒரு விஷயம் தான். இப்போ டிசைன் வைஸ் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோன்னா பெரிய சேஞ்சஸ் வந்து பா பார்க்குறப்ப பெரிய சேஞ்சஸ் எதுவும் வந்து இல்லை. ஆனால் வந்து ஹெட்லாம்பை பொறுத்த வரைக்கும் வந்து நார்மல் ஐசி இன்ஜின் மாடலை விட ஈவியில் இன்னும் கொஞ்சம் ஸ்போர்ட்டியாக வந்து கொடுத்துருக்காங்க. டிஆர்எலும் அந்த மாதிரி வந்து வருது. அதே மாதிரி டாப் மவுண்டட் எல்இடி ஸ்ட்ரைப் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஈவி அப்படிங்கிறதுனால ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா க்ளோஸ்ட் ஆஃப் கிரில் செட்டப் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கிரில்லுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து பம்பர் செக்ஷனும் வந்து சேஞ்ச் ஆகுது. அப்போ வந்து அந்த ஃப்ரண்ட் போர்ஷன் மட்டும்தான் வந்து நமக்கு வந்து பெரிய சேஞ்ச் அப்படின்னு பார்க்குறப்ப அது வந்து ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் வந்துருக்கு. அடுத்து நமக்கு வந்து பில்லர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா பிளாக் கலரில் வந்து கொடுக்குறாங்க. ரூஃபும் வந்து அந்த ஷோ பண்ண மாடலில் பிளாக் கலரில் தான் வந்து இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் வந்து கிராஃபிக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ஸ்போர்ட்டியான பதினாறு இன்ச்சில் அலாய் வீல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இரநூத்தி பதினஞ்சு பார் அறுபத்தஞ்சு செக்ஷனில் பார்த்தீங்கன்னா டயர்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நார்மலாக கன்வென்ஷனல் எல்லா மாடல்லையும் வரக்கூடிய அந்த ஒரு குரோம் ஃபினிஷில் டோர் ஹேண்டில் வந்து கொடுக்குறாங்க. டிவல் டோன் கலரில் ஓஆர்விஎம் வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து ஓல்டு மாடல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வந்து இருக்குது. டெய்ல் லைட்டை பொறுத்த வரைக்கும் வந்து கனெக்டட் எல்இடி ஸ்ட்ரைப் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த டெய்ல் லைட்டு கீழே வந்து பிஇவி அப்படிங்கிற ஒரு பேட்ச் வந்து நமக்கு வந்து வருது. கேபின் அப்படின்னு பார்த்தோன்னா முழுக்க முழுக்க இன்னோவா அப்படின்னாலே வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும், நல்லா ஸ்பேஷியஸாக வந்து இருக்கும். ஸோ அது அப்படியே நமக்கு வந்து கண்டினியூ ஆகுது. அதே மாதிரி நமக்கு வந்து ஃபிசிக்கல் பட்டன்ஸ் வந்து நிறைய இடங்களில் வந்து பார்க்க முடியுது. பெரிய டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டரை பொறுத்த வரைக்கும் வந்து அனலாக் டைல்ஸ் வந்து வருது. ஸ்டேரிங் வீல் வந்து லெதர் ரேப் பண்ணி வந்து வருது. அதேமாதிரி சுவிட்சஸோட தான் வந்து ஸ்டேரிங் வீல் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா ஆம்பியன் ஆம்பியன் லைட்டிங் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. Wireless phone charger, dual tone interior theme. அதேமாதிரி மிடில் ரோவில் பார்த்தீங்கன்னா கேப்டன் சீட்ஸ் இதெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. செகண்ட் ரோ பேசஞ்சர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா dedicated rear seat entertainment screen வந்து கொடுக்குறாங்க. செகண்ட் ரோ பேசஞ்சர்ஸ்க்கு வந்து அதிகமான யூட்டிலிட்டி ஸ்பேசஸ் பார்த்தீங்கன்னா இந்த பிஇவி மாடலில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு பவர்னு பார்த்தோன்னா நூற்றி முப்பத்தி நாலு பிஎஸ் பவர் வந்து நமக்கு வந்து மேக்ஸிமம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். எழுநூறு என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. லித்தியம் அயன் பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. ஐம்பத்தி ஒன்பது புள்ளி மூணு கிலோவாட் பேட்டரி பேக் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு எவ்வளோ ரேஞ்ச் போகும் அப்படிங்கிறத வந்து சொல்லலை. அதே மாதிரி நமக்கு வந்து கார்கள் பொறுத்த வரைக்கும் வந்து பேட்டரி பேக் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பெரும்பாலான கார்களில் வந்து நமக்கு வந்து ஒரு ஃப்ளாட்டாக ஒரு floor bed mounted battery pack தான் வந்து கொடுப்பாங்க. பிஇவிலையும் வந்து அதே மாதிரி தான், பட் கொஞ்சம் வித்தியாசமாக வந்து ஒரு மல்டிபிள் ஸ்மாலர் மாடியூல்ஸ் வந்து மவுண்ட் ஆகி வர மாதிரி ஃப்ளோர் போர்டு ஏரியாவில் வந்து வர மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து கொடுத்துருக்கதா வந்து சொல்கிறாங்க. சார்ஜரும் சரி இன்வெர்ட்டரும் சரி நமக்கு வந்து சைடு ரியர் சைடு வெஹிக்கிளில் வந்து வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதே பிஇவி பொறுத்த வரைக்கும் டைப் டூ ஏசி மற்றும் சிசிஎஸ் டூ டிசி சார்ஜஸ் இது வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்தியா பொறுத்த வரைக்கும் வந்து ஆல்ரெடி வந்து இன்னோவாவில் நமக்கு வந்து ஹைப்ரிட் வந்து கொடுக்குறாங்க. ஹை கிராஸில் வந்து இருக்குது. கிறிஸ்டாவில் வந்து டீசல் இன்ஜின் ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி ஹைப்ரிட்டில் பெட்ரோல் ஆப்ஷனும் நமக்கு வந்து வருது. இப்போ இந்த எம்பிவி ரக மார்க்கெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இன்னோவா தான் வந்து தொடர்ந்து டாப்பில் வந்து இருந்துகிட்ருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து இப்போ ஈவியும் வந்து கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா கஸ்டமர்ஸ்க்கு வந்து மல்டிபிள் ஆப்ஷன் வந்து கிடைக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வாங்குவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. நன்றி.